சொல்லிவிட்டான்பில்லா குனிடம் இருக்கிறது நீங்க சொல்றீங்க அவர் ஆள்றார் இவர் ஆள்றார் எல்லாமே போய் ஆட்சி என்னிடம் இருக்கிறது நான் தான் முழுதுக்கும் சக்தி உள்ளவர் நல்லா சொல்கிறார் الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور ونقلت موت يوم حياة يوم فديت تريما على هان عمل سيد ذي يار إن வேறொன்றுக்கும் அல்ல நீங்க ஜாப் செய்யறதுக்கு நீங்க வீடு கட்டுறதுக்கு வாகனம் வாங்கி பெருமை அடிப்பதற்கு நான் உலக வாழ்க்கையை தரவில்லை அல்லாஹ் சொல்றேன் நீங்க நீங்க உருவாக்கி கொண்டு இப்படி ஊடு கட்டணும் ஏசி போடணும் இப்படி வாகனம் ஓடணும் என்றெல்லாம் நீங்க நீங்க உருவாக்கி கொண்டு உங்களை அனுப்பியது ஐயுக்கும் அமலா யார் உங்களில் அழகான அமல் செய்கிறார் என்பதை சோதிப்பதற்கு தான் வஹுவல் அஸீзуல் غفور அல்லாஹ் சொல்றார் என்னை யாரும் தோக்கடிக்க முடியாது انا நான் மன்னிக்கிறவர் الذي خلق سبع سماوات طباقا என்னை பற்ற நீ விளங்க வேண்டும் என்றால் ஏழு வானத்தை பார் வேлу தட்டு ஊடு அல்ல ஏழு வானம் تباقا تتطلعون على الاطلاق ما ترى في خلق الرحمن من تفاوت ان فرجع البصر كرتين ينقلب اليك البصر خاسيا وهو حسير திரும்ப திரும்ப பார் ஏதாவது குறை இருக்கிறதா உனது பார்வைதான் திரும்புமே தவிர என்னுடைய படைப்பில் எந்த குறையும் இருக்காது ஓலா பதில் செய்யன்ன சமா துனியா பிம சாபீ ஒஜான் நஹா ருஜூமன் ஷயாபீன் ஓ அதனாலவும் உலகத்துடைய வானத்தை கொஞ்சம் பார் நட்சத்திரங்களால் எப்படி அலங்கரித்து வைத்திருக்கிறேன் இரவையில் தலையை தூக்கிப் பாருன்னு எத்தனை லட்சம் நட்சத்திரம் இருக்குது வானத்திலே அலங்கரித்து வைத்திருக்கிறேன் அல்லாஹ் சொல்கிறான் அதே நேரம் சைர் என்ற நரகத்தையும் தயாரித்து வைத்திருக்கிறேன் வாலி லதீன கேரோபியம் பிமாதாபுஜஹன்னம் وبئس المصير سلطان الله يا الله من يتوب இல்லையோ اللي هو இந்த கபரை ஏற்றுக்கொள்ள இல்லையோ நாங்கள் இன்றைக்கு பார்த்து அவங்கள பார்த்து கவலைப்படுறோம் எங்களுக்கு ஒன்றும் கிடைக்க இல்லையே உலகத்தில் அவங்க நல்லா வாழ்கிறாங்களே அப்படி அல்லாஹ் சொல்கிறார் யாரெல்லாம் என்னை மறக்கிறீர்களோ அவர்களுக்கு நான் நரகத்தை தயாரித்து வைத்திருக்கிறேன் இதுதான் நரகம் இன்று நான் சொன்னனே அசருக்கு பிறகு அசரு வரைக்கும் ஜொலியாக இருக்கலாம் அல்லாஹை மறுப்பவர்கள் அசருக்கு மௌத்தாயிட்டாங்க என்று வைங்க இனி நரகம் ஸ்டார் எவ்வாறான நரகம் அதிலே போடப்பட்டால் நரகத்துக்கு யாரும் கையக்கட்டி போறதில்லை சகோதரிகளே போடப்படுது யாரும் தொழுகை இல்லாதவங்க வட்டிக்காரவங்க அல்லாவும் மறுக்கிறவங்க யாரும் எல்லா நரகத்துல என்ன போடுன்னு தைரியமா யாரும் போறதில்லை அல்லா சூரா முழுக்கில ஒவ்வொரு ராவையிலையும் மோத வேண்டிய சூறாவில் அல்லாஹ் சொல்ற நரகத்தில் போடப்படும் எப்படி போடுறது ஜெயிலுக்கு எப்படி அனுப்புறது கோர்ட்ஸ்ல இருந்து கோர்ட்ல தீர்ப்பு வரைக்கும் ஏழு நாள் தான் ஜெயில் எப்படி அனுப்புவாங்க எப்படி போவாங்க அமைச்சர் பெரியார் அப்படின்னு சும்மா விடுவாங்களா ரெண்டு கைக்கும் மாஞ்சி நரகத்துக்கு போடுறது கை கல்ல மாஞ்சி நுழை வச்சு பின் துவாரத்தால் எடுக்கப்படும் வாயால போடப்பட்டு பின் துவாரத்தால் மாஞ்சி எடுத்ததுக்கு பிறகு எப்படி புடிக்கிறது அப்ப கால் கைய கால புடிக்கிறது இல்லை நரகத்து குடிக்கிறது பின்னாசிதா பாதத்தையும் முன்னேற்றிய ரோமத்தையும் இந்த ரெண்டையும் புடிச்சு ஒரு வீசு வீசு அவ்வளோ இதைத்தான் ராவையில் ஓரும் இந்த ஆயத்தை கருத்து விளங்கி ஓதின ஒருவன் கபருக்கு தயாராக மாட்டானா இதுதான் சுரப்புல் முல்க் இதா ஒரு கோபிஹா அல்லாஹ் சொல்லுகிறா அவங்கள போடப்பட்டாள் சவினோபியா

নরকম নরক குரூப் குரூப் நரகத்தில் போடுற தொழுகள் இல்லாதவங்க வேற கூட்டம் ஊர்ல வட்டிக்காரவங்க வேற விபச்சாரிகள் வேற சாகாயம் முடித்தவர்கள் வேற குரூப் குரூப் குல்லமா போடப்படும் நரகத்தில் மலக்குகள் வாயில் சபானியாக்க இவங்க ஒரு கேள்வி கேட்பாங்களா போடும் பொழுது உலகத்துல வாழும் பொழுது எச்சரிக்கையாளர்கள் வரவில்லையா யாரும் உங்களுக்கு என்ன சொல்ல இல்லையா இப்படி எல்லாம் வாழ்க்கை இருக்குது கபர் இருக்குது மஷ்டர் இருக்குது சொர்க்கம் இருக்குது நரகம் இருக்குது என்ன சொல்லுவாங்களாம் காலூபலா கதிஜா ஜீரோ বদকারবিনা وقلنا ما نزل الله من شيء ان انتم الا في ضلال كبير সলুঙ্গলা বন্দা ইচরিকে আনন্দি মিম্বর লাই ইচরিকে রেডিও লাই ইচরিকে எல்லா இடத்துல எச்சரிக்கை இன்றைக்கு இந்த நாட்டில் முஸ்லீம்களை இஸ்லாத்தை தெரியாத ஒரு மனுஷனை காட்டுங்கவா சரி உலகத்தில காட்டுங்கவா அல்லாவ தெரியாத ஒருவன் அல்லாஹ் சும்மா நரகத்தில் போட மாட்டார் எல்லாருக்கும் தெரியும் கண்ண பொட்டினா கபர் நரகம் சொர்க்கம் ஆனா ஆனா புத்திசாலிகள் குறை தெரிஞ்சவங்க எல்லாம் சொல்லுவாங்க வந்தாங்க ஆனா பொய் வச்சுட்டோ எந்த உலகத்துல விளங்குறது அதுதான் சகோதரர்களே இப்போ ஜும்மா நான் சொன்னேன் ஜும்மாக்கு வார வரைக்கும் கபரை பத்தி மறந்துட்டோம் சரி இப்போ ஜும்மா முடிஞ்சு ஊட்ட போயிட்டோம் மனைவி தொடங்குவா வேற கதை நல்ல அரைச்ச சாப்பிட்டுட்டு புரியாணியை திருட்டு படுத்துருவோம் அசர் பாம்பு சொன்னாலும் நரக சிந்தனை கபரு சிந்தனை இல்லைதான்னு எலும்ப மனசு வராது அஞ்சு மணி கெளும்பினா இனி கூட்டாளி மாரோட பீச் யாரோட நாங்க சேர்றோம்டா எங்களை கொண்டு போய் நரகத்துக்கு சேர்க்கிறவன் தான் எங்களோட கூட்டாளி ஆடி உள மாம்கல் கபுரை பத்தி பேசுறவர்கள் மஷரை பத்தி பேசுறவங்களோட சேர்றது இல்லை நான்